என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் உன்னுடைய கண்ணில் நான் பட்டிருக்கின்றேன். இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் எந்த நிலையிலும் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து நீ தள்ளிவிட்டு சென்று விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கு சாதகமாக மாறும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதே என்னவென்று தெரியாமல் தான் இங்கு பலரும் தடுமாறி நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதா கெட்டதா என்று நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் நம்மை சுற்றி நடப்பது எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் வரை நம்முடைய மனது எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. தேவையில்லாத எண்ணங்கள் பல ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து அவர்களை மிகுதியாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் வந்து சேர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நினைத்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுத்திட என்னாலும் நான் தயாராக இருக்கின்றேன். யாரையும் எதிர்பார்த்து நிற்கவோ யார் எதை செய்வார்கள் என்று நீ வேண்டி நிற்கவோ வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உனக்காக நான் இருக்கின்றேன். அப்படி யாராவது உனக்கு உதவி செய்வதாக இருந்தால் கூட அவர்களை யார் என்று நான் உனக்கு அடையாளப்படுத்தி விடுவேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் நீ எண்ணிக்கொண்டு மனம் கலக்கமடைய வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. வருகின்ற நாட்கள் வருகின்ற சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உனக்கு சாதகமாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் எப்பொழுதும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிடு. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியானபடி பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ எப்பொழுதும் என்னிடத்திலிருந்து பெறுகிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத மனிதர்களின் பழக்க வழக்கங்களும் இதுவரையிலும் உன்னை ஆட்டி படைத்தது போதும். இனியும் இதற்கெல்லாம் நான் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இனியும் இதற்கெல்லாம் ஒருபோதும் நான் துணை நிற்க மாட்டேன். இத்தனை காலமும் என் பிள்ளையே உன்னுடைய மனநிலையை பொறுத்து, நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பொறுத்து உனக்காக உன் பக்கம் நான் நின்று கொண்டிருந்தேன். இனிமேல் எல்லா விஷயங்களுமே உனக்கு நல்லதாகவே நடக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளுமே உனக்கு சாதகமானதாக மாற வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம். இனி எந்த நிலையிலும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்பதனை மறக்காதே. இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் எப்பொழுதும் ஒருவரால் பெற்றுக்கொண்டு விட முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் பல வகையில் இந்த வாழ்க்கையில் பல புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்க வேண்டும். நீ சேர்த்து வைத்திருக்கிறாய் என்று அம்மா சொல்கின்றேன். உனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதா? நாம் நல்லதை செய்தோம் மற்றவர்களுக்கு என்கின்ற உணர்வு உனக்குள் வருகிறதா? அப்படியானால் நான் சொல்வது எல்லாமும் உண்மைதானே? நான் சொல்வது போல இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகிறது என்பது உண்மைதானே? என் குழந்தையே, நாம் எந்த இடத்திலும் நிலை தடுமாறி சென்று விட்டோமானால் அந்த இடத்தில் நமக்கான வெற்றியை நாம் உறுதி செய்ய முயற்சிகளை செய்கிறோம். ஆனால் அது நடப்பதில்லை. சட்டென்று ஒரு நொடியில் எல்லா விஷயங்களும் தலைகீழாக மாறிவிடுகின்றது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்து விடவில்லை இப்படியெல்லாம் கூட நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று என்ற சிந்தனைகள் உனக்குள் வந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கா என்னை படைத்தாய் என்று சொல்லி என் குழந்தை தெய்வத்தின் மீது நீ வருத்தம் கொள்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த வருத்தம் எனக்கு புரிகின்றது. ஒரு தாயாக என்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதனால் அம்மா ஒரு பொழுதும் உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன்.
இந்த வராகி ஒரு பொழுதும் உன்னை தள்ளி நின்றென்று சொல்லிவிட மாட்டேன். என் பிள்ளையே, நீ இப்பொழுது அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் என்னவாக இருந்தாலுமே அதற்கு பின்னால் நீ என்னென்ன சோதனைகளை தாண்டி வந்தாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பொய் சொல்லக்கூடிய உறவுகள், ஏமாற்றுகின்ற உறவுகள், நடிக்கின்ற உறவுகள் என்று இவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உண்மையாக இருக்கும் உன்னைத்தானே இந்த மனிதர்கள் காயப்படுத்தினார்கள். இந்த உலகம் இதைத்தானே இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் எதை குறிக்கிறது தெரியுமா? போலியாக நடிப்பவர்களும் ஏமாற்றுகின்றவர்களும் நடிக்கின்றவர்களிடத்திலும் இவர்கள் காலம் காலமாக ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் உனக்கு குறிக்கின்றது. அவர்கள் தலையில் அவர்களே மண்ணை வாரி கொட்டிக்கொள்ளும் பொழுது நாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால் நீ எதற்காகவும் மனம் வருத்தமடையாதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படாதே. என் தங்கமே, எப்பொழுதும் மறக்காமல் இருப்பதற்கு பெயர் அன்பு கிடையாது. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பதற்கு பெயர்தான் உண்மையான அன்பு. இது போன்ற உண்மையான அன்பை இங்கு பெறுவது மிகவும் கடினமான காரியம். என் குழந்தையே, ஒருவர் செய்கின்ற செயல் நமக்கு பிடித்து விட்டது என்றால் அதை நாம் அதிகமாக நேசிக்கின்றோம். அதுதான் நம் வாழ்க்கையின் கடைசி தருணம் என்று நாம் ஒருபொழுதும் நினைத்து விடுவதில்லை. இதுதான் இந்த வாழ்க்கையின் கடைசி கட்டம் என்று நாம் ஒருபோதும் உணர்ந்து விடுவதில்லை. நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நம் வாழ்க்கையில் இவர்கள்தானே நமக்கு உறுதுணையானவர்கள் என்று யோசிக்காமல், நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல், எல்லாவற்றையும் நாம் சரியாக எண்ணி விடாமல் இத்தோடு முடிந்து விட்டதாக நம்முடைய வாழ்க்கையை நாம் தொலைத்து விடத்தான் நினைக்கின்றோம். எல்லாமும் இத்தோடு முடிந்து விட்டதாகத்தான் நம்முடைய எண்ணங்கள் நமக்கு பல விஷயங்களை தோன்ற வைக்கிறது. அதனால் இனியும் என் குழந்தை எதை பற்றியும் பெரிதாக வருந்தாதே. எதை பற்றியும் பெரிதாக நீ யோசிக்காதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள என்றும் தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் எதையுமே சட்டென்று ஒரு நொடியில் இழந்து விடுவோம் என்ற எண்ணம் வருகிறது என்றால் அந்த நொடியே சற்று நீ சிந்தித்து உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நான் நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் விரும்பிய ஒவ்வொன்றும் நம்மை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இனி எப்பொழுதும் என் குழந்தை நீ கலங்காதே. நான் வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கை நடத்துகின்ற பாடம் இதுவரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாம் போதும். இனி என்னவெல்லாம் உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து, எதுவெல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை புரிந்து, நீ எந்த நேரத்திலும் எதையும் விட்டுவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை தூற்றியவர்கள் அங்கு தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். உன்னை தவறாக நினைத்தவர்கள் எல்லாம் தவறாக நினைத்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். யாருக்கு நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்கள் நிச்சயமாக ஒரு பொழுதும் உன்னை தேடி வரப்போவது கிடையாது. நீ செய்வதை நல்லபடியாக செய். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும், வேண்டாதவர்கள் விட்டு விலகி நிற்கட்டும். எந்த நிலையிலும் உன்னுடைய நல்ல குணத்தை நீ மாற்றி விடாதே. என் பிள்ளையே, நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட நினைக்கின்ற நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ தேவையில்லாமல் சிந்தித்து எதை பற்றியும் நீ தொலைத்து விடாதே. யாரிடமும் வலிய போய் நின்று அன்பை பிச்சையாக கேட்காதே. உனக்கு கிடைக்கக்கூடியதும் உனக்கு நடக்கக்கூடியதும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சர்வ நிச்சயமான ஒரு வாழ்க்கையை நோக்கிய இந்த பயணத்தில் எப்பொழுதும் உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எவ்வளவோ இன்னல்களையும் இடர்களையும் தாண்டித்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழக்கூடிய பக்குவம் கிடைத்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த வராகி உனக்கு கொடுக்க நினைப்பதை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அன்பினையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ வேண்டி விரும்பி நிற்பது எல்லாம் என்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நடந்ததை எல்லாம் மறந்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நீ என்னவென்று புரிந்து கொண்டு இனி இந்த சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு நான் பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் நடத்துவேன் என்பதனை கணக்கில் வைத்துக்கொள். உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று நீ எண்ணியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். தாயின் அன்பும் அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு கிடைத்துவிட்ட பிறகு வேறென்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில்? நான் இருந்துவிட்ட பிறகு இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் தொடர்கதை அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தியது ஏது நடத்தியது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நல்ல நேரம் உனக்கு வாய்த்ததையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டதையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். இதுவரையிலும் நீ செய்ய முடியாத காரியங்கள் கூட நிச்சயமாக இனி உனக்கான சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையை அதிசயப்படுத்தி கொடுக்கும். நீ நினைத்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் வருகிறேன், என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்தி சந்தோஷப்படுத்தி உனக்கான மாற்றங்களை உறுதிப்படுத்தி தந்துவிட என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமே. இனி வேறெதுவும் நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இனி எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.